அனைவருக்கும் வணக்கம். புதன்கிழமை எடுத்த வீடியோ இந்த வீடியோ. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற Mall க்கு வந்து போயிருந்தேன். சிங்கப்பூரில் பெரும்பாலும் எம்ஆர்டி பக்கத்தில் வந்து மக்கள் நிறையா வந்து போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து Mall வந்து இருக்கும். அந்த மாதிரி தான் நான் Mall க்கு போய் வீட்டுக்கு தேவையான சில ஜாமான்லாம் வந்து வாங்க போயிருந்தேன். Mall க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி fresh juice, orange juice machine வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஜூஸ் வேணும்னா கடையில் போய் தான் வாங்கி குடிப்போம். ஆனால் இந்த மாதிரி வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா Mall க்குள்ளேயே பக்கத்தில் வெளியிலலாம் வந்து இந்த மாதிரி மிஷின் வச்சுருப்பாங்க. இதில் பெரிய கிளாஸு, சின்ன கிளாஸ்னு இருந்துச்சு. பெரிய கிளாஸ் வந்து $5 போட்டிருந்தாங்க. சின்ன கிளாஸ் வந்து $2 போட்டிருந்தாங்க. நான் $2 ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் ஆரஞ்சு ஜூஸு ட்ரை பண்ணி பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இப்போ நம்ம $2 போட்டோன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி மிஷின்லேருந்து ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் அதே புழிஞ்சி கொடுத்துருது. பக்கத்துலேயே ஸ்ட்ரா வேறு வச்சுருக்காங்க, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நான் எடுத்துக்கிட்டு ஜூஸ் குடித்தேன். ஜூஸ் வந்து சூப்பராக இனிப்பாக தான் இருந்துச்சு. இந்த தான் வந்து உங்கள்கிட்ட வந்து காமிக்கணும் அப்படின்னுக்காண்டி தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஆன்மீக தகவல் நிறைய நம்ம சேனலில் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.